இந்த ராஜேஸ்வரியையும் ரஞ்சிதாவையும் சீக்கிரமா அடிச்சு விரட்டணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. மல்லி எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்து பொறுத்து போயிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு மேல பொறுத்து போவாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசுக்குள்ள கோவம், வன்மம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் என்ன சொல்லுவாரோ, இந்த வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால இருக்க முடியாதோ, வெண்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சுதான் பொறுமையா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. போக போக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செம்ம கோவம் வந்துட்டு ரெண்டு பேரையும் வச்சு வெளுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேல யார் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஏதாச்சும் ரூடா பேசினாலோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலோ கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த இடத்துல இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு நம்ம விஜய் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. டாடா இந்த மாதிரி தான் நடந்துச்சு, நீங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அம்மாவும் நானும் சாப்பிடவே இல்லை, எங்களுக்கு சாப்பாடு கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போடல, நாங்களே சரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தா எங்ககிட்ட பணமும் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உண்டையிலிருந்து பணத்தை எடுத்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தான் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல டாடா, இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கடைசியில் நானும் மல்லி அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு போயிடுவோம், அதுதான் உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை நாங்கள் செய்வோம் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம வெண்பாவே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க டாடா, உங்களை எந்த அளவுக்கு எனக்கு பிடிக்குமோ அதை விட பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி அம்மாவை எனக்கு பிடிக்கும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்க மேலே தப்பான பழி எல்லாத்தையுமே போட்டுட்டு இருக்காங்க, அதுதான் மிகப்பெரிய உண்மை அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம வெண்பா இருந்துட்டு இன்னொரு ஒரு முக்கியமான ரகசியத்தையும் சொல்கிறாங்க. அதாவது இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொலைகாரராக ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன விஷயமா இருக்கும், ஏது விஷயமா இருக்கும், என்னடா நடக்குதுங்க, என்னதான் சொல்ல வரா வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும் போது தான் வந்து தெரிய வருது. கேட்கும் போது தான் அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஷ் அதாவது ரஞ்சிதா இருக்கா பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை கொலை பண்ண பார்த்துருக்கான். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரஞ்சிதாவுக்கும் விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிச்சயதார்த்தம் அதாவது தட்டு மாத்துற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்காக இருந்துச்சு பார்த்தீங்களா. அன்னைக்கு வந்து நம்ம வெண்பா வந்து ஒரு ரூம்குள்ளே போயிட்டு உள்ள ஒளிஞ்சுக்கிட்டது என்னமோ உண்மை. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வெளியே வர முடியாத மாதிரி பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவுக்கு சமாதி கட்டிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்க. கடைசியில் விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைச்சிருவாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் எந்த ஒரு இடையூறும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் இந்த ஒரு விஷயம் உள்ள இருந்த வெண்பாவுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லலாம்னு நினைக்கும் போது விஜய் இருந்துட்டு எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிற மனநிலைமையில இல்லை. எதை சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க பக்கம் தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லாம இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. அதை கேட்டு விஜயும் பயங்கர ஷாக் ஆக வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஏன்னா ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா இங்க தன்னோட பொண்ணை நல்லபடியா பாத்துக்குவா அப்படின்றதுக்காக தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனா இந்த கல்யாணம் நடக்காதது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அந்த ரஞ்சிதா, ராஜேஸ்வரி இவங்களோட முகத்திரை எல்லாத்தையுமே கிழிச்செறிஞ்சாங்க அப்படின்னா, அவங்கள அடுத்தது வீட்டை விட்டு விரட்டிட்டா இன்னும் சூப்பரான நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.